சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஊதிய பிரச்சினை காரணமாக போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகமுத்து இணைப்பில் இருக்கிறார். நாகமுத்து, வணக்கம். தற்பொழுது ஊழியர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகம் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் தமிழக அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இந்த ஒரு நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இந்த கட்டுப்பாட்டில் எடுத்ததிலிருந்து நிதி சிக்கலை வந்து சரி செய்வதற்காக பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் வந்து பணி நிரவல் செய்யப்பட்டு தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய நிதி சிக்கல்களை வந்து சரி செய்யும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போதிலும் இங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் வந்து தாமதம் ஏற்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கடந்த மே மாதத்திற்கு உண்டான அந்த சம்பளமானது ஜூன் 4ஆம் தேதி வரையிலும் வழங்கப்படவில்லை என்று இங்கு பணிபுரியக்கூடிய ஒரு 2500க்கும் மேற்பட்ட ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் பணிபுரியக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தற்போது வந்து இந்த இடத்துல, அதாவது பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பதிவாளர் அலுவலகத்தின் முன்பு ஊழியர்கள் வந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முறையாக வந்து சம்பளம் வழங்க வேண்டும். ஆண்டிற்கு 4 இருந்து 5 முறை வந்து இந்த மாதிரியான சம்பளங்கள் வந்து தாமதமாக வழங்கப்படுவதாகவும் இந்த ஊழியர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றனர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நாளை வந்து ஊதியம் வழங்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் பல்கலைக்கழக ஊழியர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நாகமுத்து.